கலைஞர் செஞ்ச ஒரே பணி எனக்கு தெரிஞ்சு மிக மகத்தான பணி தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவ்வளவு விரைவான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு பெரிய மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறதுனாக்கா அதுக்கு அவர் செய்த மிகப்பெரிய பணி அப்படின்னு சொன்னாக்க எங்க ஊர்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க வேளாண்மை பக்கம்லாம் கடைசி செட் ஆட்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னும் அஞ்சு வருடங்கள் கழித்தோ பத்து வருடங்கள் கழித்தோ போனீர்கள் என்று சொன்னால் இந்த வேளாண்மை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது அது வந்து எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கிறது வட இந்திய தொழிலாளர்கள் வந்து வேளாண் பணியை மேற்கொள்வது அப்படிங்கிறது இந்த தடவை நான் ஊர் போயிருக்கும்போது பாக்குறேன் தினத்தந்தியில முக்கா பக்கத்துக்கு செய்தி வந்திருக்கு என்ன அப்படின்னு எல்லா விவசாய பணியையும் மேற்கொள்வது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வட இந்திய தொழிலாளர் அப்போ இதுக்கெல்லாம் என்ன நடந்துருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மகிட்டேருந்து பணத்தை வாங்கி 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 பீகாரில் செலவு பண்ணிணாலும் சரி உத்திரப்பிரதேசத்தில் செலவு பண்ணாலும் சரி வெஸ்ட் பெங்காலில் செலவு பண்ணாலும் சரி அந்த மாற்றம் நிகழவே நிகழாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னால் முந்திரி திராட்சை முழுசா பாச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் நீங்களும் பாவம் நானும் பாவம் என்ன எட்டு ஐம்பது உட்கார்ந்துட்டு இதை பேச வைக்கிறது இருக்குல்ல அதான் பேரஸ் கிட்ட சொன்னேன் நான் அந்த சொன்னேன் இந்த மாதிரி ஜெயரஞ்சன் பேசியதாக கருதி கொண்டு நன்றி சொல்லி மீட்டிங் முடிச்சிடும்னு ஆனால் அவருக்கு அது இடம் கொடுக்கல மனசு அதனால நீ ஏதாவது ஒரு பேசுங்க நேர் நான் ரொம்ப நேரம் பேசல ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு உண்டான டைம் இல்லை காலையில் எட்டரை மணிலேருந்து உட்காந்துருக்கேன் எல்லாரும் நானும் ஒரு காலையில் வந்ததுலேருந்து உட்காந்துருக்கேன் அதனால் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இதுக்கு மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக செஞ்சு முடிச்சிடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்றும் நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை நம்ம தம்பி சூரிய கிருஷ்ணமூர்த்தி பேசினத அதே தான் மேட்ரு ஆனால் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா திராவிட பொருளாதாரம் திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுவும் குறிப்பாக கலைஞர் நிறைந்து தொடங்கி அப்படிங்கறத மனசுல வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அவர் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா அதாவது ரோடு போட்டது பஸ் விட்டது அரிசி கொடுத்தது டெலிவிஷன் கொடுத்தது கேஸ் கொடுத்தது அப்படிலாம் தனித்தனியாக பார்க்க வேண்டியதில்லை அவர் செஞ்ச முதல் காரியம் இந்தியாவில் எங்கேயுமே செய்யப்படாத காரியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐயா நாற்பது வருடங்களுக்கு முன்பு வரை முப்பது வருடங்களுக்கு முன்பு வரை இந்த பொருளாதாரமும் சமூகமும் மிக பெரிய அளவில் வேளாண்மை தான் இருந்தது அந்த வேளாண்மை சார்ந்து இருக்கும் பொழுது அந்த அதிகாரமும் எங்க இருந்தது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் யாரிடம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா யார் நிலம் வைத்திருந்தாலோட அவரிடம் தான் அந்த அதிகாரம் இருந்தது கலைஞர் செஞ்ச ஒரே பணி எனக்கு தெரிஞ்சு மிக மகத்தான பணி தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவ்வளவு விரைவான வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு பெரிய மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறதுனாக்கா அதுக்கு அவர் செய்த மிகப்பெரிய பணி அப்படின்னு சொன்னாக்க அந்த கிராமப்புற அதிகாரம் இருக்குல்ல அதை காலி பண்ணதுதான் பல விதமா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரே எல்லாம் பண்ணல அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணாரு முதல் பணி அவர் செஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து எங்க இருந்து பிறக்குறதுன்னு அவருக்கு தெரியும் நிலத்துல இருந்தான் பிறக்குது இப்ப நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சிருக்காரு இப்ப அவங்க ஏரியாலாம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மடத்துக்கும் பெருநச்சுவாந்தர்களுக்கும் பெரிய அளவுல நல்லா இருக்கும் இப்ப நான் இன்னும் கொஞ்சம் மேற்க மேலத்தஞ்சை மாவட்டத்துல இருந்து வர்றவன் எங்களுக்கு அவ்வளோ கட்டுப்பாடு இருக்காது கீழே கிழக்க போக போக எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பெருமளவில் நிலம் வந்து யார்டுமும் இருக்கும்னாக்க நில நிலச்சுவார்ந்தார்கள்ட்டையும் உங்கள்கிட்டயும் நீங்களே இப்ப இப்பெல்லாம் அதை பத்தி பேச்சு இல்லை முன்னாடி அப்படின்னு கேட்டீங்கனாக்க பெரிய நில சுகாதார குடும்பங்களுக்குலாம் ரெண்டாயிரம் வேலி ஐயாயிரம் வேலி எட்டாயிரம் வேலி பத்தாயிரம் வேலிலாம் இருக்கும் அதே மாதிரி சைவ மடங்கள் மடங்கள் ஒன்றுக்கும் ஆயிரக்கணக்கான வேலிகள் நிலம் அது எல்லாம் வந்து யார்கிட்ட இருக்கும் குத்தகாரர்கள்ட்ட தான் இருக்கும் அந்த குத்தகைதாரர்களுடைய கண்ட்ரோல் பண்றது மொழியாத அவங்க கிராமப்புறத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்ப இவர் செஞ்ச காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய அதிகாரத்தை ஒழிப்பதற்கு சரியான ரெண்டு மூணு சட்டங்களை இயற்றினார் சட்டங்களை இயற்றி அதுக்கு முன்னாடி நில உச்சோரம சட்டம் வந்தாலும் கூட அப்ப எல்லாரும் தெரிஞ்சு போச்சு உச்சோரம சட்டம் வரப்போதும் எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க அதுல இருந்து அதை வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா நிலத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக நிலம் எவரெல்லாம் கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவனுடைய பவரை வந்து அதிகமாக்கி விட்டார் யாரையும் எபிக் பண்ணாத உங்கள பண்ணது அது ரெண்டாவது வந்து இருபது வருஷம் கழிச்சு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எப்படிமே பொது விநியோகம் திட்டமிலாம் போட்டு ரேஷன் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாரு அடுத்தது அரிசியை வந்து கிலோ ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாரு கொடுத்த உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நிலத்துலேருந்து அவனை காப்பாத்தியாச்சு அடுத்தது இன்னொரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா சாப்பாட்டுலேருந்து அவனை காப்பாத்திட்டாரு அதனால சாப்பாட்டுக்கு நிலத்துக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா யார்ட்ட அதிகாரம் வந்து அவள்கிட்ட போய் நிற்க வேண்டியதில்லை அதற்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா எழுபத்தி நாலுலயே இந்த கிராமப்புறத்தில் அதுக்கு அதிகாரம் இன்னொரு வகையில் இருக்கு எப்படி அப்படின்னு கிராம நிர்வாகம்ங்கிறது ஆற்றதுன்னா பரம்பரையாக வந்து கொண்டு இருந்தது அப்பொழுது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரவியம்ங்கிற தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு இதை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது திரவியம் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு என்ன ரிப்போர்ட் கொடுத்தாருனாக்க இது வந்து பரம்பரையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இது வந்து ஒரு அரசு பணியாக மாற்றுவோம் அரசு பணியாக மாற்றி எவனையும் பரிச்சோ இப்போ டிஎன்பிஎஸ்ல எந்த தமிழ்நாட்டிலேருந்து யார் வேணாலும் எழுதலாம் பரிச்சையா எந்த ஜாதிக்காது இடஒதுக்கீடு இருக்கு அதன்படி அவர்கள் வருவார்கள் அப்படி என்றால் முன்னப்பின தெரியாத ஒருத்தன் எந்த கம்யூனிட்டிலிருந்து வரான்னு தெரியாது அவன் வந்து இங்கே வந்து கிராம நிர்வாக அலுவலராக இருப்பான் அது அரசு பணியாக மாறும் அப்படின்ட்டு அடுத்தது என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க காந்தியினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக இந்தியாவில் என்ன பண்ணாங்கன்னா எல்லா பஞ்சாயத்துகளையும் ஒருங்கிணைத்து ஊராட்சி ஒன்றியம்னு ஒன்று அமைத்து இப்போது நடக்கூடிய வளர்ச்சி பணிகள் அனைத்தும் அந்த பஞ்சாயத்து யூனியனுடைய தான் நடந்துட்டு இருந்தது அப்போ அந்த பஞ்சாயத்து யூனியனுடைய சேர்மனாக யார் இருப்பார்கள் கேட்டீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப வலுவான ஆட்கள் தான் அங்கே பஞ்சாயத்து யூனியன் சேர்மனாக தொடர்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல சென்னையில உட்காந்து தலைமை செயலகத்துல உட்காந்து அரசு என்ன திட்டங்களை செயல்படுத்தினாலும் அது கடைசி அவர்கள் வழியாதான் செயல்படுத்த வேண்டிய அவசியம் இருந்தது கல் கல்வியாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் வேளாண் துறையாக இருக்கட்டும் கூட்டுறவாக இருக்கட்டும் தொழில் துறையாக இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் அவங்க கட்டுப்பாட்டுல இருந்து அப்ப இவர் என்ன பண்றாரு செவன்டிஸ்லயே எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு எல்லாத்தையும் லைன் டிபார்ட்மெண்ட் ஆக்கி நேரம் இங்க என்ன உத்தரவு போடுறாங்களோ அங்க நேரடியில இருந்து விடுவிச்சிட்டோம் ஆனாலும் அவனை அதுல இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க முதல்ல நல்ல ரோடு வேணும் அவனுக்கு பஸ் கனெக்டிவிட்டி வேணும் அடுத்தது படிக்க வைக்கணும் அடுத்தது வேலை உருவாக்கி கொடுக்கணும் இதெல்லாம் பண்ணது விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாண்மையை மட்டும் நம்பியிருப்பவனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ஐந்து விழுக்காட்டுக்கு குறைவு நான் சொல்றது நல்லா கவனமாக வேளாண்மையை வேளாண்மை மட்டுமே இருப்போமே நம்பி தொழில் அப்படின்னு பாக்குறது வெறும் ஐந்து விழுக்காடு மக்கள் தான் மீதி எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா வேளாண்மையும் இருக்கும் வேற தொழிலும் பாத்துட்டு இருப்பான் அப்படிதான் மாறிவிட்டது ரெண்டாவது இன்றைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் கிராமப்புறங்களில் வேளாண் அல்லாத வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் அதிகம் அந்த மாதிரி மாறினதுனாலதான் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நீங்க எல்லாம் முன்னாடி படிப்பீங்க பா அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆந்திராவில் விவசாயிகள் தற்கொலை கர்நாடகாவில் தற்கொலை மகாராஷ்டிராவில் தற்கொலை அப்படின்லாம் பாத்துருப்பீங்கல்ல தமிழ்நாட்டுல மட்டும் நடக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விவசாயத்துல இருந்து வருமானம் போச்சுன்னா பரவாயில்லைன்னு வேற வருமானம் இருக்கு அதை பாத்துக்குவோம் அப்படிங்கிற நிலவரம் மாறி இருக்கிறது அடுத்தது இந்த படிப்பை கொண்டு போய் அளவிற்கும் சேர்த்ததுனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்டர் ஜெனரேஷன் மொபிலிட்டி என்று சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறையில் வந்து வேளாண்மையை விட்டு வெளியேறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது எங்கூர்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க வேளாண்மை பார்க்கலாம் கடைசி செட் தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னும் அஞ்சு வருடங்கள் கழித்தோ பத்து வருடங்கள் கழித்தோ போனீர்கள் என்று சொன்னால் அந்த வேளாண்மை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது அது வந்து எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கிறது அப்பொழுது இப்பொழுது எப்படி நடந்து கொண்டிருக்கிறதுனாக்க ஏதோ வெளிநாட்டுல இருந்து இப்ப நான் அந்த புதுசு டெல்டாக்குலாம் என்ன புதுசு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வட இந்திய தொழிலாளர்கள் வந்து வேளாண் பணியை மேற்கொள்வது அப்படிங்கிறது இந்த தடவை நான் ஊருக்கு போயிருக்கும்போது பாக்குறேன் தினத்தந்தில முக்கா பக்கத்துக்கு செய்தி வந்திருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா விவசாய பணியையும் மேற்கொள்வது யார் அப்படின்னு கேட்டீங்கனாக்கா வட இந்திய தொழிலாளர்கள் அப்ப இதுக்கெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எல்லாத்துக்கும் காரணம் அங்கிருந்த அமைப்பை முற்றிலுமாக மாற்றி அமைத்தது அதனாலதான் என்ன நடந்திருக்குன்னா இந்தியாவில் மிக வேகமாக வளரக்கூடிய பொருளாதாரமாக தமிழ்நாட்டில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது இது போன்ற ஒரு மாற்றம் வட இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் வரவில்லை வட இந்தியாலையும் வரல கிழக்கு இந்தியாலையும் வரல அதனால தான் நீங்க நம்மள்ட்ட பணத்தை வாங்கி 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 பீகார்ல செலவு பண்ணாலும் சரி உத்தரப்பிரதேச செலவு பண்ணாலும் சரி வெஸ்ட் பெங்கால்ல செலவு பண்ணாலும் சரி அந்த மாற்றம் நிகழவே நிகழாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்று வரை அங்க இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் மாற்றி அமைக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது இங்கேயும் கேரளாவில் மட்டும்தான் மாத்திருக்கோம் நம்ம அதனாலதான் கேரளா வேற ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிறது நான் வேற பாதையில் போய் கொண்டிருக்கிறோம் நமது பாதை எப்படிப்பட்ட பாதை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த இருபது ஆண்டுகளில் நமது பொருளாதாரம் என்ன மாதிரிய பொருளாதாரமாக இருக்கும்னா வளர்ந்த நாடுகளுடைய பொருளாதாரம் என்னவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இருக்கும் இத்தனைக்கு என்னன்னு தெரியுமா நம்ம பேராசிரியர் நாகநாதன் சொன்னாரு என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒன்றிய அரசு அவ்வளவு வரி பண்ணது தமிழ்நாட்டுல மாநிலங்கள்ட்ட இவ்வளவுதான் இருக்கு அதை விட பெரிய கொடுமை ஒன்று இருக்கிறது நம்மளிடம் இருந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பணத்தில் நமது முதலமைச்சரும் நம்ம நிதியமைச்சரும் திரும்ப திரும்பி போட்ட அளவுல நம்மளை வந்து குதிக்க விடுறான் ஓட விடுறான் அப்படி ஓட விடும்போதும் கூட இந்தியா ஆறு விழுக்காட்டில் பொழுது தமிழ்நாடு பதினோரு என்ன என்று சொன்னால் கலைஞர் சமுதாயத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மாற்றம் அதன் வழியாக பொருளாதாரத்தில் மாற்றம் மாற்றத்தை யாரும் நிறுத்த முடியாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு போய் விட்டுட்டோம் அடுத்தது அவன் பாத்துட்டு போவான் நம்ம எது வரைக்கும் என்னக்கட்டோம் அப்படின்னு எல்லாரையும் படிக்க வச்சு ஸ்கூல் வரையும் கொண்டு வந்தா போதும் அடுத்த இன்ஜினியரிங் படிக்க வச்சிடறான் படிக்க வச்சா இப்போ அடுத்தது என்ன செய்வான் அடுத்த அமெரிக்காவில் போய் படிக்க வைப்பான் ஐரோப்பில் படிக்க வைப்பான் முதலமைச்சரோட இதுக்கு போயிருக்கும்போது இங்கிலாந்து போயிருக்கும் போது ஆக்ஸ்போர்ட்ல போயிருக்கும் இருக்கும்போது ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து முதலமைச்சரை பார்த்து வந்தாங்க அவர் கிளம்புறதுக்கு அப்புறம் என்ன வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சமூக நீதி இயக்கத்தினால் இந்த மாதிரி சமுதாயத்தின் பல பகுதிகளில் இருந்து நாங்க எல்லாம் வந்து படிச்சுட்டு வேலையில இருக்கோம் எங்க பிள்ளைங்க எங்க படிக்கிறது கேட்டீங்கன்னாக்க இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த பள்ளிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் இன்னும் ஐந்து ஆறு வருடங்கள் கழித்து இங்கிலாந்துக்கு வரும்பொழுது இதே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலயோ அல்லது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலையோ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாராக இருப்பார்கள் என்று சொன்னால் எங்களால் எங்களது குழந்தைகள் சமூக நீதியால் பயன்பெற்று இங்கு வந்து சேர்ந்த எங்கள எங்களது குழந்தைகள் இங்கு மிக உயர்ந்த கல்வியை பெற்றுக் கொண்டிருப்பார்கள் அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டியது இந்த இயக்கம் அப்போ இந்த திட்டங்கள்லாம் நம்ம சொல்றாங்க சூரிய கிருஷ்ணமூர்த்தி பரிசு திட்டங்கள் சொன்னார் என்ன நாங்கள் திட்டங்கள்லாம் பண்ணிருக்கோம்னு இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கனாக்க கலையனுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிராமப்புறம் வந்து இப்படி இருந்ததுனாக்க நம்மளுடைய கனவு இருக்குல்ல என்னது நம்ம வந்து என்ன அந்த நவீனத்தினுடைய அரசியல் கனவு வந்து டேரெக்டாக நம்ம சொல்றது இல்லையா தவிர மறைமுகமாக சொல்கிறோம் அந்த கனவை கொண்ட ஒரே இயக்கம் இதுதான் அம்பேத்கர் வந்து என்ன சொன்னார் நம்மளுடைய டெமோக்ரஸில வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை பாஸ் பண்ணி கடைசியாக அவர் சொன்னது பார்லிமெண்ட்ல இந்தியாவுக்கு எல்லாருக்கும் வாக்களிக்கும் உரிமையை கொடுத்துருக்குறோம் அதன் வழியாக என்ன செய்யறோம் கொண்டு வந்துவிட்டோம் ஆனால் இந்தியாவில் என்ன கிடையாது சோசியல் டெமோகிரசியும் கிடையாது எகனாமிக் டெமோக்ரரசியும் கிடையாது அதை நாம் என்று கொண்டு வருகிறோமோ அன்றைக்குத்தான் டெமோக்ரஸிக்கு முழுமையான பொருள் வரும் அப்படின்னு சொன்னாரு அதை ஏற்று மனதில் இருத்தி அதற்கான வடிவம் கொடுத்து நிறைவேற்றி காட்டிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அச்சானியாக இருந்தது எனஞர் அவர்கள் தான் நாம் இப்போது போடக்கூடிய நடை இருக்குல்ல அது ஒரு போட்ட பாதை தான் அதுல தான் நம்ம தொடர்ந்து பயணித்துக் கொண்டு அவர் எங்கெல்லாம் செஞ்சு விட்டு முடித்து விட்டு போனாரோ அங்கே எதெல்லாம் விடுபட்டு போயிருக்கிறோம் அதையெல்லாம் அடையாளம் கண்டு எல்லாம் உள்ளே கொண்டு தான் இப்போ உயர்கல்வித்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா புதுமை பெண் திட்டமா கொண்டு வரோம் இல்லாத தமிழ் பொதுவன் கொண்டு கொண்டு வரோம்னு சொன்னோம்னா நம்ம பாக்குறோம் யாரெல்லாம் விடு போயிருக்கான்னு அவங்களுக்கு உண்டான திட்டங்கள் தான் இதெல்லாம் அவர் மதிய உணவு சாப்பிட்டோம் காலையில நிறைய பேர் சாப்பிடாங்கன்னா காலை உணவு திட்டம் அடுத்து கல்லூரி கல்வியில வந்து போதுமான அளவுக்கு சில திற திறன்கள் வந்து சேரல அப்படின்னு சொன்னா அதுக்கணக்காக தான் முதல்வன் திட்டம் இப்படி நமது திட்டங்கள் எல்லாம் என்ன எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் இந்த பாதையை மேலும் வலுப்படுத்துவதாகவும் செழுமைப்படுத்துவதாகவும் விரைவுபடுத்துவதாக தான் இருந்து கொண்டிருக்கிறது இதற்கு இடையூறாகத்தான் அவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை நாம் எதிர்ப்பு போராடுவோம் வெல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாயாசம் நன்றி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை